ஒரு மீனவரோட மனைவியாக உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குது?
பயம் இல்லாமல் வாழ்க்கை ரொம்ப பயம் எங்களுக்கெல்லாம்.
ம்.
இப்போ போனாங்கன்னா நைட்லலாம் போயிட்டாங்கன்னா திடீர்னு ஒரு புயல் வரும், காற்றடிக்கும்.
ம்.
அப்போ வீட்டுக்கு வருவாங்களா அப்படிலாம் ஒரு பயம்தான் இருக்கும் எங்களுக்கு. அந்த மாதிரி பயம். எத்தனையோ வாட்டி அடியெல்லாம் பட்டுருக்கு.
ம்.
ஆமாம், அடிபட்டு ரத்தம் வரும், எட்டுட்டு போய் தையல் போட்டிருக்கோம். மனநிலை சொல்லவே முடியாது இல்லைப்பா.
ம்.
ரொம்ப நம்மளே நினச்சி பார்க்காத அளவுக்கு தான் இப்போது அந்த பாதிப்பு அதிகமாக தான் இருக்கும்.
ம்.
எப்படியோ என்னவோ ஏதோ அப்படின்னு தான் இருக்கும் எங்களுக்கு. ஆனால் இவங்க வந்து கரைக்கடல் போனாங்கன்னா வந்துடுவாங்க அப்படின்ற ஒரு இது இருக்கும்.
ம்.
ஒரு சில நேரத்துக்கு கொஞ்சம் லேட்டாக ஆகும்.
ம்.
ஆமாம், இந்த டைமுக்கு வரவங்க கொஞ்சம் லேட்டாக ஆகும். ஏன் இன்னும் வரல வரலன்னு பார்த்தா இன்ஜின் ஏதாவது கெட்டுட்டு இருக்கும்.
ம்.
அந்த கெட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு யாராவது பார்த்து அந்த போட்டு இன்ஜினை கட்டி இழுத்துட்டு வந்தால் தான் வருவாங்க. அதுவே நைட் ஆகிடும்.
ம்.
காலையில் வரவங்க நைட்டுக்கு கூட ஆகி போயிடும் ஒரு ஒரு நாளைக்கு. அப்போல்லாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும்.